கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல் பகுதி இருபது. மதுபாலாவுக்கும் சாமியாருக்கும் உறங்காத இரவு என்பது புதிதல்ல. தனித்தனியே இருந்தபோது ஓராயிரம் ராத்திரிகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ராத்திரி புதிது. எதிரெதிரே இருந்து கொண்டு பத்தடி தூரத்தில் பார்த்து கொண்டு நட்சத்திர வெளிச்சம் கூட விழ முடியாத அந்த நடுக்காட்டில் பேசிக்கொண்டே விடிய விடிய விழித்திருந்த இந்த கனமான ராத்திரி புதிது. விடியத் தொடங்கியது. வெளிச்சத்தின் ரேகைகள் காட்டுக்குள் விழ ஆரம்பித்த அந்த விடிகாலையில் சோம்பல் முறித்து கொண்ட டிஎஸ்பி தான் இருக்கின்ற இடம் நினைவுக்கு வந்ததும் பாதி சோம்பல் முறித்து பதறி எழுந்தார். சாமியாரை காவல் காக்கும் மதுபாலாவையும் தன்னை காவல் காக்கும் இன்னொருவனையும் மாறி மாறி பார்த்த டிஎஸ்பியின் முகத்தில் அவமானமும் கோபமும் அடுத்தடுத்து வந்து போயின. எங்களை என்ன செய்யறதா உத்தேசம்? அதிகாலையில் அவர் காடு கிழிய கத்தினார். யாரும் பதில் பேசவில்லை. இப்போது காவலாளிகள் மாறினார்கள். பாபுவும் குட்டியப்பனும் பெரியசாமிக்கு பின்னாலும் சாமியாருக்கு பின்னாலும் நின்று சுவர் கட்டினார்கள். துப்பாக்கி முனையிலேயே அவர்கள் சிறுநீர் கழிக்க வேண்டியதாயிற்று. ஏழு மணிக்கு எல்லோரும் அந்த பாறையின் அடிவாரத்தில் கூடினார்கள். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உணவு வழங்கப்பட்டது. சாம்பல் பூத்த ரொட்டி, முந்தைய நாள் அவித்த கிழங்கின் மிச்சம், முகம் வாடிய ஒரு கொய்யாப்பழம். அவர்கள் எல்லோரும் அந்த உணவின் நிறம், குணம், மணம் பாராமல் சாப்பிட்டு முடித்தார்கள். சாமியாருக்கும் டிஎஸ்பிக்கும் அந்த வாசனையே ஆகவில்லை. மென்று மென்று துப்பினார்கள். அந்த உணவின் மீது அவர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இருவர் முகத்திலும் நிறைவேறியது. அவர்களில் யாரும் அதை பொருட்படுத்த தயாராக இல்லை. அவர்கள் மென்று விழுங்கி தண்ணீர் குடித்தார்கள். என்ன சாமியார் கண்ணெல்லாம் செவந்திருக்கு? இன்குலாப் கேட்டான். சாமியார் பேசவில்லை. கஞ்சா இருந்தா தள்ளுங்க சாமி, நாங்கள் பஞ்சத்தில் கிடக்கிறோம், தாயுமானவன் சீண்டினான். மதுபாலா தான் காவலுக்கு இருந்தா, சாமியாரை அவ தூங்க விடலையா? சாந்தி கிண்டல் அடித்தாள். என்ன மதுபாலா, அப்படியா? இன்குலாப் கேட்டான். உண்மைதான், சாமியார் ராத்திரியெல்லாம் தூங்கலை, மதுபாலா உணர்ச்சி இல்லாமல் சொன்னாள். தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? இன்குலாப் விசாரணையை நீடித்தான். மதுபாலா பேசவில்லை. மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாரு என்றான் ஐயனாரப்பன் கேலி கலந்த குரலில். சாதாரண மந்திரமா இருக்காது, காதல் மந்திரமா இருக்கும் என்றாள் ஜமீலா. மதுபாலா அதிர்ந்து அத்தனை பேர் மீதும் அக்கினி பார்வை வீசினாள். சாமியாரும் டிஎஸ்பியும் அந்த எதிர்பாராத சூழ்நிலையை ஜீரணிக்க முடியாமல் திணறினார்கள். சொல்லு மதுபாலா, சாமியாரும் நீயும் ராத்திரி என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? மதுபாலா தொடர்ந்து மௌனம் சாதித்தாள். நீ பேச மாட்ட, பேசுறது அப்படியே திரும்பி சொல்ற சக்தி உனக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனா டேப் ரெக்கார்டருக்கு இருக்கு என்ற இன்குலாப் தன் உள்ளங்கையில் இருந்த டேப் ரெக்கார்டரை அழுத்தி ஒளிபெருக்கினான். எல்லோரும் டேப் ரெக்கார்டரை நோக்கி முன்னோக்கி மொய்த்தார்கள். மதுபாலாவும் சாமியாரும் மெல்லிய குரலில் பேசிய பேச்சு துல்லியமாக பதிவாகியிருந்தது.
என் வாழ்க்கையில காதலுங்கிறது இறந்த காலம். உங்களை நான் காதலிச்சது நிஜம், காத்திருந்தது நிஜம், ஆசைப்பட்டது நிஜம், அழுதது நிஜம், பிரிஞ்சது நிஜம், கரைஞ்சது நிஜம், எல்லாம் இறந்த கால நிஜங்கள். வாழ்க்கைய உணர்ச்சிமயமா பார்க்குற காலம் முடிஞ்சு போச்சு. இது வாழ்க்கையை அறிவுமயமா பார்க்குற பருவம். ஏன் ஏன் உனக்கு காதலிக்கிற வயசு கடந்துருச்சா? மாஜி இளங்கோ அவர்களே, காதலுங்கிறது வயசோட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. பதினாறு வயசுலையும் காதல் வராமல் இருக்கலாம், அறுபத்தோரு வயசுலையும் காதல் வரலாம். எனக்கு வயசு முப்பத்தி நாலு தான். உடம்பு காதலுங்கிற எல்லையை இன்னும் தாண்டாமல் இருக்கலாம். மனசு காதலுங்கிற எல்லையை தாண்டி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ என் மேலே உனக்கு காதல் இல்லைங்கிறியா? காதல் அப்பவும் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. ஆனால் காரணங்கள் வேற வேற. அதென்ன வேற வேற காரணம்? இருந்த காதலுக்கு காரணம் பருவம், இருக்கிற காதலுக்கு காரணம் பரிதாபம். எனக்கு புரியல. முதல்ல காதல் அதிகமாக இருந்துச்சு, இப்போ பரிதாபம் அதிகமாக இருக்குதுங்கிறேன். நான் திரும்பி வருவேன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா மதுபாலா? இருந்துச்சு. முதல்ல நீங்கள் திரும்பி வரலைன்னா எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு நினச்சேன். நீங்கள் திரும்பி வந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை இல்லைன்னு நினச்சேன். டேப் ரெக்கார்டரை நிறுத்திவிட்டு, நம் குழுவோட விதிகள் தெரியுமா தெரியாதா என்று கத்தினான் இன்குலாப். நம்ம விதிகள் தெரியும். நம்ம விதிகளுக்கு எதிராக நான் ஒரு வார்த்தையும் பேசலைங்கிறதும் உங்களுக்கு தெரியும். மரியாதை குறையாமல் சொன்னாள் மதுபாலா. நிறுத்து. நமக்குள்ள ரகசியங்கள் கிடையாதுங்கிறது தான் விதி. வந்தவங்களுக்கு உனக்கு சம்பந்தம் இருக்குன்னு நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. அதனால தான் சாமியாருக்கு காவலா நான் ஒன்று அனுப்புனேன். உங்கள் மூணு பேருக்கும் காவலா ஐயனார் அப்பனை அனுப்புனேன். இப்போ சொல்லு, சாமியாருக்கும் உனக்கும் முன்னாடியே சம்பந்தம் இருக்குன்னு ஏன் சொல்லலை? கேள்வியே தப்பு. என்ன தப்பு? சாமியாருக்கும் எனக்கும் சம்பந்தம் இருந்ததுங்கிறது சரி, இருக்குங்கிறது தப்பு. நீ இலக்கணம் பேசுற. சரி, இருந்ததுங்கிறத ஏன் எங்கள்கிட்ட சொல்லலை? இறந்த காலத்தில் நடந்த எல்லாத்தையும் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. இறந்த காலம் நிகழ்காலத்தோட சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா இதை ஒரு சந்திப்புன்னு சொல்லலாமே தவிர சம்பந்தம்னு சொல்ல முடியாது. எங்கள் பேச்சில் எந்த இடத்துலையும் விதிகளுக்கு விரோதமாகவோ நம்ம தத்துவங்களுக்கு முரண்பாடாவோ நாம் பேசினதில்லை. வேணும்னா பதிவு பண்ண பேச்சை திரும்ப கேட்டு பாருங்க. அவள் வாதத்தில் இருந்த உறுதியும் வார்த்தையில் இருந்த நேர்மையும் அவளுக்கு எதிராய் தொடுக்கப்பட்ட அத்தனை அம்புகளையும் முறித்து விட்டன. தூக்கி பிடித்த துப்பாக்கியைப் போலவே அவள் நிலம் பார்க்காமல் நின்றாள். மதுபாலாவின் நிமிர்வு கண்டும் காவல்துறையை விட கவனமாயிருக்கும் அந்த கூட்டத்தின் கூர்மை கண்டும் விழித்த விழி இமைக்காமல் வியந்து நின்றார் டிஎஸ்பி. தன் மடியில் பூவாய் புரண்டு கொண்டிருந்த ஒருத்தி பதினெட்டு வருட இடைவெளியில் எப்படி ஒரு பாறையாய் அக்கினி பாறையாய் மாறிவிட்டாள் என்று திகைத்து நின்றார் சாமியார்.
மதுபாலா, உனக்கும் சாமியாருக்கும் இருந்த பழைய காதலை நீ மறைச்சிட்டேங்கிறது குற்றம்தான். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் நீ பிடிச்ச ஆயுதத்துக்கு சத்தியமாக இருந்திருக்கிறேங்கிறனால உன்னை நான் மன்னிக்கிறேன். ரெண்டு பேரையுமே உன்னோட பாதுகாப்புலேயே ஒப்படைக்கிறேன். மதுபாலாவை பார்த்து ஒரு பிரகடனம் போல சொல்லி முடித்த இன்குலாப் தோழர்கள் பக்கம் திரும்பினான். தோழர்களே, நமக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இதோ நிற்கிறாரே இந்த டிஎஸ்பி பெரியசாமியோட சடலத்தை கருவாச்சி மலை அடிவாரத்தில் தீயணைப்பு படை தேடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இது ஏற்பட்ட விபத்து இல்லை, ஏற்படுத்தப்பட்ட விபத்துன்னு போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே டிஎஸ்பி பெரியசாமி நம்மகிட்ட உயிரோடு இருக்காருங்கிற செய்தியை நம்ம ஆட்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்திடுவாங்க. நாளைக்கு தெரிஞ்சு போகும் ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆக போகிறது நம்ம ஆட்களா இல்லை இவங்க உடம்புல இருந்து உயிராங்கிறது. விழிப்பா இருங்க, இன்னைக்கு சாயந்தரம் நாம் இடம் மாத்துறோம். மறுநிமிடம் அங்கு நின்றவர்கள் கனவு போல் கலைந்தார்கள். அந்தி மயங்கும் முன் அவர்கள் காடு கடக்க ஆரம்பித்தார்கள். பாறையில்லாத பிரதேசங்களிலேயே அவர்களது பயணம். விலங்குகள் கூட ஊடாட முடியாத பிரதேசத்தில் அவர்கள் விரைந்து கொண்டிருந்தார்கள். டிஎஸ்பி சாமியார் இருவரின் தோள்களை உரசிக்கொண்டே வந்தன துப்பாக்கிகள். ஒவ்வொரு எட்டுக்கும் அவமானத்துக்குள் எட்டு வைப்பதாய் டிஎஸ்பி குறுகி போனார். அடிமையாய் இருப்பது இழிவு, கைதியாய் இருப்பது கேவலம். யூனிஃபார்ம் போட்ட நாயாய் இவர்களோடு ஓடிக்கொண்டிருப்பது அசிங்கம். ஒரு யோசனை தோன்றியது. இவர்களுக்கு ஒத்துழைக்காமல் போனால் என்ன? ஓடிக்கொண்டே இருந்தவர் சட்டென்று உட்கார்ந்தார். நகர்ந்து கொண்டிருந்த கூட்டம் சட்டென்று நின்றது. சில துப்பாக்கி முனைகள் அவரது பிடரியை துளைக்கின்ற வேகத்தில் அழுத்தின. என்ன என்ன ஆச்சு? இன்குலாப் சீறினான். என்னால் இனிமேல் நடக்க முடியாது. பெரியசாமி பதிலில் பிடிவாதம் தெரிந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மௌனங்களாலேயே விவாதித்து பார்வையிலேயே ஒரு தீர்மானம் போட்டார்கள். இப்ப நடக்க முடியுமா முடியாதா? முடியாது. முடியாதா? முடியலையா? முடியல. அப்போ ஒன்று செய்வோம். என்ன செய்ய போறீங்க? தூக்கிட்டு போகிறோம். உங்கள் இஷ்டம். உங்கள் இஷ்டப்படியே தூக்கிட்டு போகலாம்ல? தூக்கிட்டு போகலாம். எங்களோட ஒத்துழைக்க மறுக்கிறவங்களை ரெண்டு பேராக சேர்ந்து தழகில கட்டி தூக்கிட்டு போகிறது தான் எங்கள் வழக்கம். அப்படியே தூக்கிட்டு போகலாமா? உங்கள் இஷ்டம். அடுத்த வினாடியே அந்த அலங்கோலம் நிகழ்ந்தது. ஜோசப்பும் பாபுவும் டிஎஸ்பியை தூக்கி தலைகீழாக கவிழ்த்தினார்கள். டிஎஸ்பியின் ஒரு காலை ஜோசப் தன் தோளிலும் இன்னொரு காலை பாபு தன் தோளிலும் இட்டுக்கொண்டு டிஎஸ்பியை தலைகீழாக காவடி தொங்கவிட்டு நடந்தார்கள். முரட்டுத்தனத்தால் அவர்கள் பயணம் முன்னிலும் வேகமாகியது. ஐயோ, இது அநியாயம், வேண்டாம் என்று கத்தினார் சாமியார்.
மதுபாலா இதை கண்டும் காணாதவளாய் முன் நடந்தாள். தலைகீழாக தூக்கிச் செல்லப்படுவோம் என்பதை சற்றும் எதிர்பாராத டிஎஸ்பி பொறிகலங்கி போனார். முள்ளிலும் கிளைகளிலும் உரசி உரசி அவரது முகம் கிழிந்தது, இரத்தம் கசிந்தது. அவர்கள் போகும் வழியெங்கும் காட்டுக்குள் ஒரு இரத்தக்கோடு விழுந்து கொண்டே வந்தது. தொங்கிக் கொண்டிருந்த தன் கைகளால் புதர் விளக்கி பார்த்தாலும் முள் விளக்கி பார்த்தாலும் ஒரு மூங்கில் கிளை டிஎஸ்பியின் காக்கிச் சட்டையை கிழித்ததையும் அதிலிருந்து இரத்தம் குபுக்கென்று கொட்டியதையும் தவிர்க்க முடியவில்லை. தலைகீழாய் தொங்கியதால் இரத்தப்பெருக்கு அதிகமாகியது. புண்ணில் இன்னொரு குச்சி குத்தியதால் உள்காயம் அகலமாகி உயிர் வரை எரிந்தது. அதுவரை அவஸ்தை பொறுத்த டிஎஸ்பி அதற்கு மேல் தாங்க முடியாமல் பொறுமை இழந்தார். ஒரு மின்னல் அடிக்கும் நேரத்தில் முடிவெடுத்தார். ஒரு கையில் டிஎஸ்பியின் இடது காலை பற்றியிருந்த ஜோசப் துப்பாக்கியை தன் இன்னொரு கையில் பற்றியிருந்தான். ஒரு கையால் பற்றியிருந்ததால் அதற்கு உறுதி குறைந்திருந்தது. தன் முகத்தை உரசிக்கொண்டிருக்கும் துப்பாக்கியை கண்ணிமைக்கும் நேரத்தில் பறித்தெடுத்தார் டிஎஸ்பி. பறித்ததும் சுட்டதும் ஒரே வினாடியின் முன்பாதியிலும் பின்பாதியிலும் நடந்து முடிந்தன. தோளில் குண்டு பாய்ந்த ஜோசப் அலறி விழுவதற்குள் பாபுவின் மீது துப்பாக்கியை திருப்பினார் டிஎஸ்பி. அதற்குள் கூட்டம் விழித்து கொண்டு டிஎஸ்பியை குறிபார்க்கவும் சரசரவென்று பள்ளத்தாக்கில் சரிந்து உருண்டு இலைத்தழைகளில் காணாமல் போனார் டிஎஸ்பி. சுடுங்க சுடுங்க! காடு நடுங்க கத்தினான் இன்குலாப். பகுதி இருபத்து ஒன்று. சுடப்பட்டு விழுந்த பாபுவை பற்றி துளியும் கவலைப்படாமல் சுட்டுவிட்டு ஓடிய டிஎஸ்பியை தேடி புதருக்குள் குதித்தது கூட்டம். அந்த பக்கம், அந்த பக்கம், மூங்கில் புதருக்கு பின்னாலே என்று கத்தினான் இன்குலாப். துப்பாக்கியால் புதர்களை துளைத்து கொண்டு முன்னேறியவர்கள் சிற்றோடையின் நடுவில் திட்டு திட்டாய் கிடக்கும் பாறையின் மீது டிஎஸ்பி ஓடுவதை பார்த்து விட்டார்கள். சுட்டுருவோம் நில்லுங்க, சுட்டுருவோம் நில்லுங்க! அந்த வார்த்தைகளே காதில் விழாத மாதிரி பத்தடிக்கு ஒரு தாவலாய் தாவிக் கொண்டிருந்தார் டிஎஸ்பி. சுட்டார்கள். குறி தவறியது. பாறை புகைந்தது. கொன்னுடாதீங்க, டிஎஸ்பியை கொன்னுடாதீங்க! இன்குலாப் அவசரத்திலும் அறிவோடு இருந்தான். ஜமீலா டிஎஸ்பியின் முழங்காலுக்கு கீழே சுட்டாள். பின் சதை பீந்து தொங்கியது. அடுத்து எட்டு வைக்க முடியாமல் டிஎஸ்பி அப்படியே உயரம் குறைந்து உட்கார்ந்தார். அவர் கையில் இருந்த துப்பாக்கியை பறந்து போய் பற்றினார்கள். தோளில் இரண்டு தட்டு தட்டி அவரை தரை சாய்த்தார்கள். உடம்பெங்கும் பரவிய வலியால் உணர்வு குலைந்தார் டிஎஸ்பி. செத்த ஆட்டை தூக்குவது போல அவரை தோளில் போட்டு முன்னேறினார்கள். பெரியசாமிக்கு என்னாச்சு? பெரியசாமிக்கு என்னாச்சு? சாமியார் பதறி ஓடி வந்து டிஎஸ்பியின் முகம் தொட்டு தூக்க முனைந்தார். தொடாதீங்க, தூரத்தில் நில்லுங்க! இன்குலாப் பொறி பறக்க கத்தினான். பாவியல, டிஎஸ்பியை கொன்னுட்டீங்களா?
டிஎஸ்பியை நாங்க கொல்லல, டிஎஸ்பி தான் பாபுவை கொன்னுட்டாரு. மதுபாலா உணர்ச்சி காட்டாமல் ஒரே துணியில் பேசினாள். எல்லோரும் பரபரவென்று ஓடி பாபுவை தேடினார்கள். குங்கிலிய மரத்துக்கு கீழே மூங்கில் புதரை ஒட்டி பாபுவின் சடலம் கிடந்தது. அவன் உடம்பிலிருந்து வழிந்த இரத்தத்தின் சூடு இன்னும் அடங்கவில்லை. எல்லா கண்களும் அந்த சடலத்தையே மொய்த்தன. சூரியன் மறைந்துவிட்டாலும் கிரணங்கள் இறந்துவிடவில்லை. பாபுவின் சடலமே அந்த அந்தி சிதையில் எரிவதாய்ப்பட்டது. எல்லோரும் அந்த பிணத்தை சுற்றி வட்டமாய் நின்றார்கள். பாபுவின் பிணத்துக்கு துப்பாக்கி மரியாதை செலுத்தினார்கள். சோகத்துக்கும் பெருமிதத்துக்கும் மத்தியில் ஓர் உணர்ச்சி காட்டினார்கள். அந்த நிமிட மௌனம் ஆழ்ந்த மௌனம், அர்த்தமுள்ள மௌனம். பிறகு மௌனம் கலைந்ததற்கு அடையாளமாய் இன்குலாப் துப்பாக்கியை தட்டி ஒலி செய்தான். பிறகு எல்லோரின் கண்களையும் தன் கண்களால் ஒருமுறை ஊடுருவி துளைத்துவிட்டு, வழக்கப்படி செஞ்சிருங்க என்று தாழ்ந்த தொனியில் கட்டளையிட்டான். அடுத்த நொடியில் ஐயனாரப்பன் சடலத்தின் வலக்கால் பற்றினான். ஜோசப் இடக்கால் பற்றினான். ஜமீலா சடலத்தின் வலக்கரம் பற்றினாள். மதுபாலா இடக்கரம் பற்றினாள். நால்வரும் சடலம் தூக்கி அந்த சரிவின் உயரம் நோக்கி நடந்தார்கள். உயரம் அடைந்தார்கள். பார்த்தார்கள். பள்ளம், பெரும் பள்ளம், கிளைகள் மூடிய பாதாளம். எரிந்தார்கள். மூச்சை உள்ளிழுத்து பலம் சேமித்து ஆன மட்டும் வேகமாய் சடலத்தை வீசி எறிந்தார்கள். சடலம் சமுத்திரத்தில் விழுந்த உப்புத்தூளாய் சட்டென்று மறைந்தது. ஆடிய கிளைகள் அசைந்து அடங்கின. எச்சில் இலையை தொட்டியில் போட்டது மாதிரி அவர்கள் இறங்கி வந்தார்கள். உணர்வு பெற்று மரத்தடியில் சாய்ந்திருந்த டிஎஸ்பியை எச்சரித்து கொண்டிருந்தான் இன்குலாப். ரெண்டு குற்றம் செஞ்சிருக்கீங்க, தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க, எங்க கூட்டாளிகளில் ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கீங்க. இதுக்கு எங்களோட குறைஞ்சபட்ச தண்டனையே மரண தண்டனை தான். ஆனால் உங்களை நாங்கள் இப்போ கொலை பண்ண போகிறதில்ல. அதுக்காக உங்களை நாங்கள் மன்னிச்சிட்டோம்னு அர்த்தம் இல்லை. எங்களுக்கு எங்கள் தோழர்கள் விடுதலையாகிறது தான் முக்கியம். ஆனால் இன்னொரு முறை நீங்கள் தப்பிக்கவோ எங்களை கொலை பண்ணவோ முயற்சி பண்ணா நீங்கள் இந்த உலகத்தை விட்டு விடுதலையாக போகிறது நிச்சயம். டிஎஸ்பி இன்குலாபின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை. உடம்பு முழுவதும் காயங்களால் கிழிந்து வழிந்த போதும் அவர் கண்களில் இருந்த உறுதி மட்டும் கரையவே இல்லை. சுட்ட இடத்தில் மட்டும் அவர் காயங்களுக்கு மருந்திட்டு கட்டு போட்டார்கள். இப்போது முழு காடும் இருட்டை இழுத்து முக்காடு போட்டு கொண்டது. அதற்கு மேல் நகர்வதற்கு அவர்களின் மனநிலையும் சூழ்நிலையும் இடம் தரவில்லை. இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்குறது நமக்கு பாதுகாப்பா இருக்குமான்னு பாருங்க. மறுநிமிடம் ஆளுக்கொரு திசையில் பறக்க ஆரம்பித்தார்கள். இன்னும் அரை கிலோமீட்டர் உள்ளே போனால் ஒற்றையடி பாதை கூட உள்ளே வர முடியாது என்று கண்டறிந்தார்கள். அடுத்த அரை மணி நேரத்தில் டிஎஸ்பியை தோளில் போட்டுக்கொண்டு அந்த அரை கிலோமீட்டரை அடைந்தார்கள். மரங்களே சுவர் எழுப்பி வைத்திருந்த அந்த சரிவின் கீழே ஒரு சின்ன சமவெளி. பத்தே நிமிடத்தில் கூடாரம் அடித்து தீப்பந்தம் கட்டினார்கள். வெளிச்சத்தை வெளியே பரவாமல் தீப்பந்தத்தை அடக்கி வாசிக்க வைத்தார்கள். விலங்கு வேட்டைக்கு இருவர், விறகு சேமிக்க இருவர், நீர் கொண்டு வர இருவர் சொல்லாமலே பறந்தார்கள்.
வெந்நீர் கிடைக்குமா? வெந்நீர். டிஎஸ்பியின் குரலில் தாகத்தின் தேவை இருந்தது. மதுபாலா இன்குலாபை பார்த்தாள். இன்குலாப் தலையசைத்தான். குவளை தண்ணீரை கோப்பையில் ஊற்றி தீப்பந்தத்தில் சூடு காட்டினாள். அவங்கள பார்த்துக்க, நீதான் பொறுப்பு என்று இன்குலாப் சூழ்நிலையின் பாதுகாப்பை உறுதி செய்ய சுற்றி வர புறப்பட்டான். வெந்நீர் குடித்ததில் டிஎஸ்பியின் உயிர் ஊறியது. டிஎஸ்பியின் சார்பில் நன்றி என்றார் சாமியார். நாங்கள் நன்றியை எதிர்பார்க்கறதுமில்ல, நன்றி சொல்றதுமில்ல என்றாள் மதுபாலா. ஏன் என்றார் டிஎஸ்பி. நன்றிங்கிறது கடன் என்றாள் மதுபாலா. இல்லை, நன்றிங்கிறது ஒரு பண்பாடு என்றார் சாமியார். இல்லை, எங்களுக்கு அந்த போலி பண்பாடு தேவையில்லை என்றாள் மதுபாலா. என்னைக்கு நீ ஆயுதம் எடுத்தியோ அன்னைக்கே உன் மனுஷ பண்பாடு அழிஞ்சு போச்சு மதுபாலா. தப்பு, மனுஷ பண்பை காப்பாத்துறதுக்காக எடுத்த ஆயுதம்தான் இது. ஆயுதத்தால் என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க என்றார் டிஎஸ்பி குடித்த கோப்பையை கொடுத்து கொண்டே. நீங்க டிபார்ட்மெண்ட்ல ஆயுதம் வச்சிருக்கீங்களே, எதுக்காக? காயங்களை விட கேள்வி வலித்தது டிஎஸ்பிக்கு. சட்டென்று சமாளித்து கொண்டு சொன்னார். சட்டத்துக்கு விரோதமானவங்களை எதிர்க்கிறதுக்காகத்தான் நாங்கள் ஆயுதம் வச்சிருக்கோம். அதைத்தான் அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நாங்கள் எதுக்கு தெரியுமா ஆயுதம் வச்சிருக்கோம்? சட்டத்தையே எதுக்கிறதுக்காகத்தான் வச்சிருக்கோம். ஏன் சட்டப்படியே இந்த சமூகத்தை மாற்ற முடியாதா? பார்த்தாச்சு சாமி, எவ்வளவோ பார்த்தாச்சு. சட்டத்தை வாங்க முடிஞ்சவங்க வாழ முடியுது, சட்டத்தை வளைக்க முடிஞ்சவங்க வாழ முடியுது. இந்த சமூக அமைப்பில் எல்லாராலையும் சட்டத்தை வாங்கவோ சட்டத்துக்கு வளைஞ்சு கொடுக்கவோ முடியுமா டிஎஸ்பி? சட்டம் ஜனங்களுக்கு விரோதமாக இருக்குங்கிறியா? பெரும்பான்மையான ஜனங்களுக்கு விரோதமாக தான் இருக்கு சாமியாரே. ஏன் தெரியுமா? பெரும்பாலான சட்டத்தை செஞ்சவங்க மதவாதிங்க, முதலாளிங்க, அநேகமாக அத்தனை பேரும் ஆம்பளைங்க. அப்படின்னா அந்த சட்டங்களை மாற்ற முடியாதா? எப்படி மாத்துறது? வார்த்தைகளால், வாக்குச்சீட்டால. கலகலவென்று சிரித்தாள், கண்களை மூடி சிரித்தாள், முதன் முதலாய் சிரித்தாள், முத்து முத்தாய் சிரித்தாள் மதுபாலா. நல்லா இருக்கு நீங்க சொல்றது, ரொம்ப நல்லா இருக்கு. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவான்னு பாட்டு பாடினா நிலா பூமிக்கு வந்துருமா? நிலாவுக்கு நாம தான் போகணும். ஆயத்தங்கள் இல்லாம நிலாவை அடைய முடியாது, ஆயுதங்கள் இல்லாம லட்சியத்தை அடைய முடியாது. ஆயுதங்கிறது அநாகரிகம் இல்லையா? சாமியார் இடைமறித்தார். மன்னிக்கணும் மாஜி காதலரே, நாகரிகத்துக்கு பேரு வச்சதே ஆயுதங்கள் தான். பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக கற்காலங்கிறதெல்லாம் என்ன? காலத்தையும் நாகரிகத்தையும் பேரு வச்சு பிரிச்சதே ஆயுதங்கள் தான். நீ வன்முறையை நியாயப்படுத்துற. சரி, நீங்க சொல்றது ஒரு விதத்துல சரி. ஆனா எதை வன்முறைங்கிறீங்க? இப்போ உங்க கூட்டத்தோட வழிமுறைக்கு பேர் வன்முறை இல்லையா?
இல்லை, இது வன்முறை இல்லை. எங்க சொந்த வயிறு வளர்க்கறதுக்காகவோ பழிக்கு பழி வாங்குறதுக்காகவோ நாங்கள் ஆயுதம் ஏந்தலை. ஒரு டாக்டர் அறுவை சிகிச்சைக்காக வச்சிருக்கிற ஆயுதம் மாதிரி தான் எங்க ஆயுதங்கள். இந்த அறுவை சிகிச்சையில சில சொட்டு ரத்தமாவது விரயமாகிறத தவிர்க்க முடியாது. ஏன் ரத்தம் இல்லாத வன்முறை இல்லாத ஒரு வாழ்க்கை முறை கிடையாதா? திரும்ப திரும்ப நீங்க உங்க இடத்துலயே நிக்கிறீங்க. விதைய முளை கிழிச்சிட்டா அது வன்முறைங்கிறீங்களா? பிரசவத்துல தொப்புள் கொடியை அறுக்குறமே அது வன்முறையா? வன்முறைங்கிறது ஆட்களையும் ஆயுதங்களையும் வச்சு தீர்மானிக்கிற விஷயம் இல்லை, நோக்கங்களை வச்சு தீர்மானிக்கிற விஷயம். அவள் தர்க்கத்தில் இருந்த உக்கிரத்துக்கு முன்னால் ஒன்றும் பேச முடியாத இருவரும் சற்றே மௌனம் சாதித்தார்கள். பெரியசாமியே மௌனம் உடைத்தார். உங்க வாதத்தை நான் ஒத்துக்கிற போறதில்லை. அப்படியே நிர்பந்தத்துக்காக ஒத்துக்க நேர்ந்தாலும் ஒரே ஒரு விஷயத்துல உடன்பட மாட்டேன். எந்த விஷயத்துல என்றாள் அவள் இறுக்கமான குரலில். மக்களுக்காக போராடுறோம்னு சொல்ற நீங்க மக்களை விட்டு வெளியே நிற்கிறீங்க. மக்கள் இயக்கமா இல்லாத எதுவும் லட்சியத்தை அடைய முடியறதில்ல. மதுபாலா இப்போது சிக்கனமாய் சிரித்தாள். சிரித்து விட்டு சொன்னாள், மக்கள் இயக்கம்னு சொல்ற எதுவும் இந்த நாட்டில் லட்சியத்தை பலி கொடுக்காம வளர்ந்ததில்லை. டிஎஸ்பி உதடு பிதுக்கி சொன்னார், உங்களை திருத்தவே முடியாது. நேர்கோட்டை எதுக்காக திருத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க? பிறகு யாரும் பேசவில்லை. இரவின் மடியில் காடு உறங்கியது. போன இரவில் டிஎஸ்பி உறங்கிவிட்டார். சாமியார் விழித்திருந்தார். இந்த இரவில் சாமியார் உறங்கிவிட்டார். டிஎஸ்பி விழித்திருந்தார். காயங்கள் அவரை கண்ணுறங்க விடவில்லை. விடியலாமா வேண்டாமா என்று வானம் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் கூடாரத்தை கலைத்துவிட்டு அடையாளங்களை அழித்துவிட்டு அவர்கள் பழைய பாதை அடைந்து முன்னேறினார்கள். அன்று மாலைக்குள் கர்நாடக எல்லையை தொட்டுவிட வேண்டும் என்பது அவர்கள் திட்டம். எல்லாரும் அப்படியே நில்லுங்க. இன்குலாபின் அவசரமான கட்டளை கேட்டு வேகமாய் நடந்தவர்கள் ஆணியடித்தது போல அப்படியே நின்றார்கள். இன்குலாப் சந்தேகப்பட்டது சரியாயிற்று. காட்டுக்குள் இவர்கள் நடையை நிறுத்திய பிறகும் ஒரு காலடி சத்தம். நிச்சயமாய் அது மிருகத்தின் காலடி சத்தமில்லை, மனித காலடி சத்தம்தான். புதர்களில், மரங்களில், பாறைகளில் ஓசைப்படாமல் தங்களை உள்ளிழுத்து மறைந்தார்கள். அவர்கள் ஒளிந்திருந்த இடத்தை தொட்டு கொண்டிருந்த ஒற்றையடி பாதையை அது ஊடுருவியது. வர வர ஓசை பெரிதானது. நில்லு, அப்படியே நில்லு, அசையக்கூடாது, அசஞ்ச சுற்றுவோம். காலடி ஓசை சட்டென்று நின்றது. புதர்களில் புதைந்திருந்தவர்கள் வெளியே வந்தார்கள். குரல் கேட்ட அதிர்ச்சியில் குலை நடுங்கி கையில் ஒரு குழந்தையோடு நின்று கொண்டிருந்தாள் அந்த நடுத்தர வயது பெண்மணி. தாயம்மா, நீயா? மதுபாலாதான் முதலில் அடையாளம் கண்டு ஆச்சரியம் தெரிவித்தாள். தாயம்மாளுக்கு போன உயிர் மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கே வந்தது. மதுபாலாம்மா, உங்களை தேடித்தான் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். குழந்தைக்கு மூணு நாளா காய்ச்ச, கண்ணை துறக்காம அம்மா அம்மான்னு கத்துது. எனக்கு பயமா போச்சு. உயிரோட குழந்தைய ஒப்படைக்கணுமேனு ஓடி வந்தேன்.
மதுபாலா தலைவனின் கட்டளைக்காக காத்திராமல் நிதானமாய் முன்னோக்கி நடந்தாள். ஓர் உணர்ச்சியும் இல்லாமல் குழந்தையின் நெற்றி தொட்டாள். சுட்டது. அவளை அறியாமலேயே துப்பாக்கி நழுவியது. அந்த இரண்டு வயது குழந்தையை இரு கைகளாலும் ஏந்தி எடுத்தாள். நெற்றியில் முத்தமிட்டாள். என் கண்ணே, என் கண்ணே என்று புலம்பினாள்.